10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற வாங்கி பயன்படுத்துவீர் சுறா கைட். 2025-26 புதிய பதிப்பு, அதிக பக்கங்கள், அதே தரம், தற்போது குறைந்த விலையில். சுறா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம், இதயம்.
திருப்பத்தூர் மாவட்டம் Jolarpet சுற்றுவட்டார பகுதியில் உள்ள 3 ஏரிகள் நிரம்பியது. ஏரிகளிலிருந்து வெளியேறிய உபரி நீர் அங்குள்ள நந்தினி நகர் குடியிருப்பு பகுதியில் புகுந்தது. வீடுகள், அருகிலிருந்த விவசாய நிலங்களில் வெள்ளம் தேங்கி குளம் போல காட்சியளித்தது. முறையாக வடிகால் அமைத்து இருந்தால் இப்படி குடியிருப்பு பகுதிக்குள் வெள்ளம் வராது. 3 ஏரிகளின் உபரி நீர் வெளியேறும் வகையில் ஏற்கனவே உள்ள கால்வாய்களை தூர்வார வேண்டும். உபரி நீர் மற்ற ஏரிக்கு செல்லும் வகையில் வழிவகை செய்ய வேண்டுமென அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்தனர்.
ஒவ்வொரு வருஷமும் மழை வந்துச்சுன்னா சார், அந்த பால்நாங்குப்பம் ஏரி வந்து ரொம்பிட்டு மொதல் டைம் ஒரு ஒரு வருஷமும் எங்களுக்கு ஃப்ளட்டு வந்துன்னே இருக்குது சார். மழை வந்தாவே எங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்குது. எப்போ வந்து ஃப்ளட்டு வந்துருமோ செஞ்சுமோ ஒவ்வொரு டைமும் நாங்கள் பயந்துகிட்டே தான் இருக்கோம். ஸ்கூல் போகிறதுக்கு, செய்யறதுக்கு, பசங்களை கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஒவ்வொரு டைமும் நாங்கள் பயந்துகிட்டே தான் சார் இருக்கோம். அதனால முறையான கால்வாய் வந்து அமைச்சு எங்களுக்கு வந்து ஒரு நிரந்தர தீர்வு வேணும் சார். அது மட்டும் கொஞ்சம் செஞ்சு கொடுங்க.
நான் பால்நாங்குப்பம் நந்தினி நகர்லேருந்து பேசுகிறேன் சார். நாங்கள் வீடு கட்டினது ரொம்ப பாதிக்கப்படுறோம். இந்த ஏரி தண்ணி ஃபுல்லாக இந்த சைடு தான் வருது. இந்த தூர் வாராப்பனால ஏரி அமைக்காததுனால தண்ணி ஃபுல்லாக இந்த சைடு தான் சார் வருது. ஸ்கூலுக்கு பசங்களை கூட்டின்னு போகிறதுக்கு கூட நாங்கள் ரொம்ப பாதிக்கப்படுறோம். கடைக்கு போக முடியல, 2 நாளாக கடைக்கு போக முடியல, வீட்டிலே தான் இருக்கிறோம். வெறும் நைட்டெல்லாம் இப்போ பாம்பு பூச்சி புழுக்கெல்லாம் உள்ளதான் வீட்டுக்குள்ளே தான் வருது. வீட்டை சுற்றி ஃபுல்லாக தண்ணி தான் தேங்கி இருக்குது சார். இதுக்கு ஏதாவது நடவடிக்கைக்கு நீங்கள் தான் எடுக்கணும் சார்.